மச்சான் வேலியா போட்ட கொண்டு அந்த ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி.
ஹாய் ஆ சேவ் பண்ணாத.
என் பெலா பூவே எங்களை சேவ் ஏய், வரவன் சரியில்லை, வரவன் சரியில்லை.
ஏதுடா? ஏன்னா
என்னடா
வயிற்று நோ சோறு துணி அடிக்கிறான்.
அட யாரா அவன்? அந்த ஆள் வயித்துக்கு பீய துண்டாடா அவன்.
ஓத்தா நான்
ஏய்,
ஐயா, நான் இப்பதான் சொன்னேன், ஆம்பளைக்கு ஒரு கோபம் வந்துடும் அவனுக்கு.
அடங்க, சுத்தமான பொட்டடா அவன்.
கொட்டையா
ஏய், அவனுங்க என்னடா?
நான் அப்பயே சொன்னானு, கண்ட கண்ட நாய் வாயில கோல விடாதரானு.
அப்ப யாரா நாய்?
யாரா பாத்துறானா என்ன?
ஆ?
எப்படியா
என்னடா?
ஐயா
என்னடா தேவடியா பையா?
யாரால என் வாய் நோரால நான் ஐயா நினைக்க தகலாமா தகுமா நாயனா
நூறால என்ன பாத்து செவிடா பையன் நானு. விடாத, தகாது.
அவனே பரவாயில்ல விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்னுடைய விசுவாசம் நான் அமர வந்தது எழுந்துரு ஏந்தரா
இல்ல பரவாயில்ல.
ஏங்க, நாய் உட்கார்த்தியா?
அப்புறம்
என் தலைமலை ஏறி வாங்க.
யோ, வாங்க. என்ன?
எப்படியா பையன் சாமி
என்னடா? ஆமாண்டா, ஊரா வீட்டு புள்ள வந்து உட்காந்து குசில் அடிக்குது.
ஏழ்ரா
சரி சரி சரி,
அடிக்கிற பாரு ஒழுங்கா ஏன்டா குசில் அடிக்குது?
வாத்தா யாரு பாவியா?
வா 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 வா, நீ வா நீ வா நீ வா.
ஐ
சரி சரி. ஆ, நீ ஏன் கத்திங்கடா? இவன் தான் பைத்தி மாரி கத்திங்கடா நீ.
யாரா பைத்தியம்
ஏ அங்க தலைவரே, நீ கீழே உட்காரு, நீ கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
தமிழ் சொல்ல
நீ உட்கார்த்த நான் பாத்துக்கிறேன். ஓ, அவன் மென்டல், அவன் அவன் லூஸ், அவன் லூஸ் தானே அவன். ஐயோ சிரி.
யார் அடிக்கிறா?
ஏ, நானா சொன்னேன் தலைவர், அவன் மென்டல் தானே அவன். ஐயோ சிரிக்கிறாரு.
ஐ அப்படி இருந்தாலும் எப்படி முப்பத்து முப்பது
ஏய் ஏய் ஏய், ஆமாங்க. ஏய் ஆமா. ஏய் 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 ஏய், அர்ஜென்ட் வயிறு காளியம்மா கவுத்தாரு.
என்ன சொன்ன? அர்ச்சந்திர வைவுடியா அவனுக்கு தூக்கி போய் வைக்கிறாங்க.
காளியம்மா
அர்ச்சந்திர வைவுடு காலில கோத்துற நீங்கிறா.
ஏண்டா இங்க என்ன நடக்குது?
Drama நடக்குது.
ஏண்டா இந்த டிராமால நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
ஓ ஓ ஓ,
நடந்துக்கிறீங்களா?
ஓ, ஏன்டா
ஏன் நடக்குதுன்னு கேக்குறேன்.
ஆ ஆமா,
ஏய், இன்னைக்கு உனக்கு நடப்பு. ஏய், நீ என்ன சாதாரண?
ஏய்,
நீ என்ன சாதாரண? சிரிக்காத செவடியா பையா. நான் சூத்து வரா பத்தி நீ எரியும்.
ஆளு கம்மியா இருந்தா போதுடா.
நீ என்ன சாதாரண?
ஆ அப்படியா?
பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கணும், வாழ்ந்தாலும் இப்படிதான் வாழணும்.
ஆ ஆ
வாயப்புலி சீரும் காலை பட்டுக்கட்ட வாலிபன், சகலகல வல்லவன், வீராதி வீரன், சூராதி சூரன், என் சூத்து ஓட்டி பேரன்.
ஆ ஆமா ஆ நான் தான்.
ஏங்க அது மட்டுமா?
ஆ ஆ சொல்றா சொல்றா.
அவன் சின்ன பையன். நான் உன்னை பத்தி நான் சொல்ற மாதிரி பெரிய பையன். ஆட்டு வாயில நீதான், மாட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான், புலி வாயில நீதான், கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
நான்டா. அது நான்டா. அது நான்டா. அது நான்டா. அது நான்டா. அது நான்டா.
என்ன சொன்னா?
குஞ்சு வாய். ஏய், கோழி கோழி குஞ்சு.
நீ வந்து சும்மா சும்மா அடிச்சு கிடக்காத.
ஆ ஏண்டா
நீ வந்து சும்மா சும்மா அடிச்சு கிடக்காத.
என்னடா?
நீ நான் சாதாரண ஆளா?
அதேதான் சிரிக்காதடா ஜிலேபி வாயா. ஒரே குத்துதான். அதாங்க.
சிரிக்காத. நீ எப்படிப்பட்ட வீரன்?
ஆ சிங்கா கொட்டை.
சீர்வாதில சிங்கா குட்டி. என்னடா உங்க அம்மா வேறத்த பையன் துணிங்க.
ஏய், மச்சான் மூடி நல்லா உட்காரா.
உட்காரு. நான் சொல்றேன் உட்காரு. சீர்வாதில சிங்கா குட்டி.
சிங்கா கொட்டை.
போடா நல்லா. அங்கே இருக்கணும். டூ.
அவர் போயிட்டு உங்களுக்கு என்ன வேலைங்க?
ஏ, மச்சான் நீ மட்டும் உட்காரா. வந்தா அப்பதான் அவனுக்கு சப்போர்ட் நீ. அங்கே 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 இரு.
உக்காந்தா.
அவன் மூஞ்ச அவனு பாரு, நல்லா செவ போற கூட்டு மாரி.
டேய் டேய் டேய், தப்பா பேசாதடா.
உட்காருங்க.
ஏடா மூஞ்ச பாரு, கோத்து பாரு, கூத்து மாதிரி. ஒரே குத்தகறாங்க.
உட்காரு. ஐயா, சீர்வாதில சிங்க குட்டி,
அடா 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 அடா.
என்ன இதுதான்? ஒரே குத்தா மேல குத்தா தீ அடிக்கும். அடாங்க.
சீர்வாதில சிங்க குட்டி, கூறுவதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி.
மான் குட்டி.
அது மட்டும் தெரியாது, நீங்கள் தான் தீனி துணுவதிலே பன்னி குட்டி.
ஆ ஏன்டா
எங்க சொல்றா?
ஏங்க, நீ ஒரு தப்பா நிக்காத.
ஆ பத்து குட்டி போடுது.
ஒரு பன்னி எத்தனை குட்டி போடும்? பத்து குட்டியில ஒன்பது குட்டி செத்து போடுது.
ஆமா ஒரே குட்டி.
மீதம் இருப்பது அந்த ஒரு குட்டி.
ஆ
அந்த ஒன்பது குட்டி பாலை குடிச்சா எப்படி இருக்கும்?
சும்மா கொழ கொழ கொழன்னு இருக்கண்டா.
அதே மாதிரி தான் நீ சும்மா பொய் பொய் பொய்ங்கிறடா.
வாத்தா அதுக்கு
வா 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 வா, கேளு கேளு, வா வா.
ஐ அப்படி இருந்தாலும்
ஏய் ஏய், சைலன்ஸ் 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 சைலன்ஸ். உட்காரு உட்காரு, என்ன வாங்க. சரி சரி, விடு விடு, பேசு பேசு.
அப்படி இருந்தாலும்
சைலன்ஸ் சைலன்ஸ். பேசு, நீ தான் பேசு.
ஆ, நீ பேசிய, நான் பார்த்து நீ பேசு.
நான்
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி சைலன்ஸ். பேசாதம்மா, ஏம்மா பேசி கிடக்குறீங்க? சைலன்ஸ் சைலன்ஸ். தலைவரே, நான் பார்த்து லைட் ஆட்டாது.
நான்
சைலன்ஸ்.
ஏய் மச்சான், எங்கடா போற?
ஐ என்ன
நோ, வீட்டுல உள்ள வராத, அவன் மேல கீழே ஊஞ்சானா அப்புறம் என்னது?
ஏய் என்னடா? ஏய் என்னடா, எங்கடா போறா? எங்க போறப்பா?
எங்க போறான்?
எங்க போறப்பா?
வீட்டுக்கு போறேன் நான்.
வீட்டுக்கு போறியா?
புறாத புறா கிளம்பு.
இந்தா
ஆ வா வா தலைவர், நீ வா தலைவர், உள்ள உள்ள.
அவர் போயிட்டாரு வீட்டுக்கு.
டேய் தம்பி வினோத், டேய் டேய் யாரா வா டேய்
ஏய் ஏய் உள்ள போடான்ட்டு நான் உள்ள போடா. ஏய் உள்ள போடா.
டேய் பையா
ஏய் மொத்த சூத்து முன்ன உட்கார்றா. வந்துட்டாரு.
டேய் வந்தாரு ஒரு நாலு அடி அடிச்சாரு.
டேய் கோவப்படாதடா.
ஏண்டா ஐயா ஏதோ நாலு அடி அடிச்சாரு.
ஓ என்ன நீ பேசவே கூடாது. நீ நீ பேசவே கூடாது.
நான் ஏன் பேசக்கூடாது? ஏன்
புடி சோத்துக்கு பொட்டி அவங்க அந்த பொட்டை சூத்த முன்ன பொட்டி அவங்கடா.
பிள்ளை என்ன சொல்றான் பாரு பிள்ளை.
ஓ என்ன மொத்த சோத்துக்கு மோள அடிக்கும் இந்த செவடியா பையன் கம்முனு மோள மாட்டேனா அடிக்கணும். வாயாலே அடிப்பேன் நானு.
மச்சான் அதெல்லாம் போனா போட்டான்.
ஆ
அவன் பேச்சு பேசுறான், அவன் மழையடிக்கிறான்.
ஆ ஆ யாரு?
இதெல்லாம் காரணம் யாரு? எல்லாரும் பொட்டிக்கார தேட போயினா நம்மள பொட்டி அடிக்கிறாங்க.
ஏய் ஏற்கனவே உடச்சது தான் பாதி வச்சுன்னு உங்களுக்கு ஓட்டிங்கிறாங்க.
ஏய் நீ எங்கடா போறா?
மூணு நாள் கண்ணு மூச்சிங்க அந்த இதுக்கே போய் ரெடி பண்ணுறதுக்கு கம்யூனிட்டி.
அதுனப்பா.
டேய்
ஓ
ஏய் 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 ஏய்
வாடா பேசலாம் வாடா.
என்னதே என்ன என்ன
ஏய் இவர் என்ன புத்திசாலி சேர்ல உட்காந்துக்கிறாரு. உள்ள போடா பாடி போடா போடா.
ஏய் வாடா பேசல வாடா உள்ள வாடா.
வந்துட்டாருப்பா.
என்னடா?
தட்டு சோத்துக்கு தாளம் போடுற பொட்டை சூத்த மூணு உள்ள போய் தாளம் பாரு.
ஏய் கம்பெனி வாதிடுறான், ஒரு வாதிடுறான், வாதிடுற மாதிரி தூக்குறா.
என்னது வாஜாரா வாஜாரு யா வாஜாரு.
ஏய்
டேய் யார்ரா என்ன ஒரு பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காத மரியாதை இல்லாத பேசுற நீ பாட்டில்.
என்ன என்ன ஓ
ஏண்டா அவர் ஒரு அடி அடிச்சிட்டாரு வாடா அண்ணன்.
ஒரே அச்சா பண்ணி பீத்துன்ற மாரி அடிக்கிறாங்க.
என்ன சொன்ன? அண்ணி
அவன் மூஞ்சி அவனே பாரா, நல்லா கொரோனா குஞ்சு பெற்ற மாரியா. ஏய் உள்ள போடா, உள்ள போடா, பாரிஸ் உள்ள போடா.
டேய் ஐயோ டேய் எனக்கு மரியாதையே இல்லைடா.
அவங்களாம் மரியாதை தர மாட்டேங்க. நானு நான் கிளம்புறேன்.
ஏண்டா சரி நான் எதுக்கு வந்துக்கிறேன்னா நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
நான் சரி என்னது புடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன், பொட்டி போட வந்துக்கிறேன்.
புடி சோத்துக்கு. நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி கலைவாணி புண்ணியத்துல பொடி சோத்துக்கு தான் பொட்டி போட வந்துட்டேன்.
ஏய் பொட்டி போட வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்புல?
எப்படி உக்காந்துக்கிறான் பாரு. மொத்த சோத்துக்கு மோளாடிக்கு வந்துக்கிறான்.
மச்சான் எதுக்கு வந்துக்கிறாரு?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறோம்.
ஏய் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? குத்து சோத்து கூத்தாட வந்தல்ல எட்டு வடை வச்சுக்கினாங்க மேல பாயாசம் மூணு கப்பு.
ஆ ஆ ஆ ஆ
நீ வேற வெளியே வராது இரு, அவன் தான் அடிக்கிறானே.
நல்லா ஊர் சோத்தை துணு புட்டி எப்படி இருக்கிறான் பாரு. நல்லா நீர் இலை மாரி.
நல்லா சேலை பண்ணி மாதிரி இருக்கான்டா அவன்.
ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையா அவனுக்கு தான் ஒத்துக்குது.
ஏய்
ஏண்டா நல்லா சனா நீ நடுராத்திரில ஆட்டம் ஆடாத நடுராத்திரில நீ பைய எடுத்து போனா இந்த நேரத்துல இருக்கிறது தான் ஒரு ஆள் சின்ன பையன்.
ஓ ஆ ஆ ஆ சின்ன பையன்
ஆ
நாங்க எந்த ஆளை வச்சு ஆடுறது?
நீ ஆள்னா வச்சு நாடுன்னு உக்காந்துக்கிறாரு தாத்தா.
ஏய் தாத்தாடியா ஏன் அவன் சும்மா தான் போய் குடும்பம் ஆடுங்களா?
தாத்தா. ஏய், அந்த தாத்தா வச்சு ஆடுனேன்டா.
ஏய்
என்னங்க
ஓ, நான் வரலங்க.
சரி, மன்னிப்பு கேட்குறேன்டா அவருக்காக, நான் மன்னிச்சுக்கிறேன், வாடா.
டேய் டேய் யாரா அவன்? எங்க போறப்பா?
எதையா
வீட்டுக்கு போறான்,
எங்க போற?
வீட்டுக்கு போறேன்டா.
வீட்டுக்கு போறான் அப்பா.
போனா போடா.
ஆ
நம்ம சுத்தோடாத கிராமத்துல
ஆ
ஆ ஆ பின்ன நீ பூரா ஒன்பது தான் வச்சு நாடுவ.
ஒன்ன மாதிரி ஒன்பது பபன வச்சுக்காரங்கிறான்டா.
எல்லாம் ஒன்பது.
ஏய் ஏண்டா, ஏய் டேய், எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கை காட்டுற
ஏய் வாய் வராங்க. ஆ ஏங்க வாங்க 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 வா.
இல்லைங்க, உள்ள
நான் நான் பேசுறேங்க வா. உன்னை பார்த்து ஒன்பதுன்றானே, நீ என்ன ஒன்பதா?
என்ன கேட்கறான் பாரு வாசனை.
அவன் சொல்றானே ஒன்பதுன்னா.
டேய் யாரா அவன்?
என்ன?
நீ போனா போ,
ஆ,
ஆ
வாங்கின பணத்தை கட்டு போடா.
கொட்டாவோல வந்து என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னான்?
கொட்டாவோல வந்து என்ன சொன்னாங்க?
என்ன எரிச்சலும் குறைச்சலும் வந்து பார்த்தானே
பார்த்தேன்.
ஆமாங்க.
என்ன சொல்லிட்டு போனாங்க?
என்ன சொல்லிட்டு போனாங்க?
ஆ
இதோ உக்காந்துக்கிறாங்க அந்த அண்ணன். இதோ எங்க அந்த மைக் காட்ட சொன்னாரு அந்த அண்ணன். உள்ள வந்து என்ன சொல்லிட்டு போனாரு? நாடகம் மட்டும் நல்லா இல்ல, காலைல சூத்தகத்தெல்லாம் கீச்சிருன்ட்டு போய்க்கிறாங்க.
இப்ப அது அவரை பண்ணணுன்ட்டு நீ விட்டுட்டு போற நாடகத்திலிருந்து.
அதெல்லாம் நான் வரலங்க உண்மையா.
டேய் பணத்தை கட்டு போடா, பணத்தை கட்டு போ.
ஓ, யார் போனா?
ஆ
ஆ
எவ்வளோ குத்துக்கிறேன்? எவ்வளோ குத்துக்கிறேன்?
ஏவையா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
ஏய், அட பாவிய, மூணு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம்டா.
ஏய் மீதி ரெண்டு லட்சம் எவன் ஒண்ணு பாடு
அடங்க, அதெல்லாம் கிடையாது.
என்
டேய்
ஓ,
அம்மாவன.
பணத்தை கட்டு போ, பணத்தை கட்டு போடா.
என்னது? யார் பணம்?
டேய் ஏன் பணம்?
ஏய், கேக்குறாங்க.
ஏங்க பணம் கொடுத்தியா?
ஆ ஆ ஏன் பணம்?
யாரு போனா? உன் பணமா? என்ன
ஏய் அவர் என்ன கேட்டாரு, நீ என்ன வார்த்தை கேட்குற?
என்ன என்ன யாரு போனா?
ஏன் பணம்?
அதான் உன் பணமா? நான் தப்பா கேட்டேன்.
என்ன தெளிவா கேட்குறான் என் ஆளு.
எப்பா நின்னு வாட்ட வருமா?
ஓ எதுக்கு?
முட்டி போட்டா
ஏய் உன் பணமா?
உன்னுடைய பணமா?
சரியா? அவனுக்கு பணம் கொடுத்தல, யாரை வச்சு கொடுத்துருக்கல?
ஏய் அவங்க அம்மால வச்சுன்னு கொடுத்தா.
ஆ
எங்க அம்மால வச்சுன்னு குத்தியா?
ஆமா
ஏமா கூட கூட அந்த சின்ன பாப்பா ஒண்ணு இருந்தாங்க.
அவன்
ஆ
உங்க பாப்பாவியா?
பாப்பா.
ஆ
ஏய் உங்க அம்மா
உங்க அம்மால மட்டும்தான்.
ஆ ஆ ரெண்டு பேரும் நீ வச்சுன்னு குத்தியா?
உங்க பாப்பா ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு தான்டா கொடுத்தோம். ஆமாண்டா,
நீ வச்சுக்கினியா?
ஏய் சாட்சிடா சாட்சிடா.
சத்தியமா நான் தானே வச்சுன்னு கொடுத்தேன்.
சாட்சிக்கா?
ஆமாண்டா.
எங்க அம்மா எங்க பாப்பால வச்சிருந்தானே குத்த.
ஆமா.
அப்ப வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட கூத்தாரா? செவடி அப்ப என்னையா கூப்பிடுற?
ஏங்க
ஏண்டா
என்ன?
அவன் சொல்றது வாஸ்தவம் தான்.
என்ன சொல்லு.
இப்படி வா. பணத்தை கொடுத்துட்டியா? நம்ம ஏன் அவங்க வீட்டுக்கு போனா?
ஆ
நேரா அவங்க வீட்டுக்கு போய் கோத்தாலு பாப்பாளி கூட அந்த கூத்தரா நான் சொல்றேன்.
தாத்தா
பணம் கொடுத்தது இல்லாம அவங்க ஆத்தா அவங்க பாப்பா எல்லாம் வரணும்.
ஆமா பின்ன
ஏண்டா பையா நான் கூத்தாரத்து பார்த்தாமா
ஓய், ஆ
பத்தாமா?
அவங்க வர வரணுமா? டேய் ஆமா கூத்தாரத்தை விட்டு போறியா?
ஏய், ஆ ஆ
இதை விட்டா உனக்கு என்னடா தொழில் தெரியும்?
ஏய், சிரிக்காத தேவடியா பையா. நீ சிரிச்சா தாண்டா அழகாக்குது. அது மாதிரிலாம் பண்ணாத. இந்த தொழில் விட்டா வேற தொழில் தெரியாது
என்ன என்ன வேலை தெரியும்?
ஏங்க
எனக்கு.
ஆமா சும்மா பையன்.
சும்மா பையங்க அவனா வேற வேலை தெரியாது அவனுக்கு.
இந்த தொழில் விட்டா எனக்கு தொழில் தெரியாதா?
வேற என்ன தெரியும் தெரியும் உனக்கு?
என் அண்ணன் மாரை வைத்துக் கொண்டு, கூட என் அக்கா மாரை வைத்துக் கொண்டு, என் பங்காளி மாரை வைத்துக் கொண்டு இந்த ஊர் ஏழு சாராய் கடை வச்சு போயிட்டு போட்ட
ஆ வயிற்று கொண்டு. ஆ சாராய கடை.
ஏண்டா அப்படி நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுக்கிற.
சாராய் கடை தலைவர் உக்காந்துக்கிற மேலே. ஏய் ஏய்,
ஏண்டா நாங்க போய் என்ன பண்றது?
ஏங்க அதுக்கு நான் சொல்றேன்,
ஆ
என்ன என்ன சொல்லு?
நான் சொல்றேங்க. இப்ப கேவலம்.
ஏய் பணத்துக்கு கத்தாத ஓட்டுருவான்.
நம்ம கூட பணம் வாங்குறோம். ஆ பணம் வாங்குறவன்
புடி புடி அவனை.
ஏ ஆ ஆ ஓ
அவன் சாராய கடை வச்சிருந்தான்ல, அதே பங்காளி மாதிரி வைத்துக் கொண்டு, அதே அண்ணன் மாதிரி வைத்துக் கொண்டு அவனுக்கு பக்கத்துல நம்ம சாண நாடகம் போடலான்றேன்.
ஏய் நவீனா,
அப்பனா
ஆ ஆமாண்டா, எங்களுது நக்கரை கடை.
சாகனா கடியா எங்களுக்கு விக்கிற கடை.
ஆடா ஓடா.
என் விடு வந்துட்டல்ல, இது அப்புறம் அடிக்க கூடாது.
ஆமா.
மூஞ்ச பாத்தியா?
அண்ணா என்ன அண்ணாப்பா அண்ணா ஏங்க, நான் ஒரு நேரமா இருக்க மாட்டேன்.
என்ன என்னடா என்ன ஆ என்ன
கோவம் வந்தா குஞ்சு கத்துருவேன்.
ஏய் நெஞ்சுடா நெஞ்சு.
ஏய் நெஞ்சு நெஞ்சுடா நெஞ்சு. என்ன உன் இஷ்டமா? ஆ உன் இஷ்டமான்னு கேக்குறேன்.
ஏய் ஏய், என்னடா உனக்கு வெறிகிரி ஏறிட்டாரு?
ஏய்
பாத்தாடா பின்னாடியே
அவன் எங்க மாத்தியாடா?
யார் அடிச்சானே?
அவன் அச்சாடா, அவன் அட்றா.
ஏய்
ஐ அப்படி இருந்தாலும்
ஏய் ஏய்,
ஆமாங்க. ஆ
ராஜா இந்த சிவசங்கராபுரி பாத்தி ஆண்டு வரக்கூடிய
ஆமாங்க.
ஆடு எப்படி?
ஜெயமதா சூரா ஆணவ
ஏய், ஜெயமாதா சூத்தன்.
ஏய் ஜெயமாதா போறோம்டா அவன்.
அதான் அதான் ஜெயமாதா.
ஆணவத்தோடும்
ஏய் ஏய்,
ஆமாங்க.
அகபாவத்தோடும் வாழ்ந்து வருகின்றோம்.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படியா?
அட வீர சூரா நாடு இது போல வீர சூரா நாடு. ஐ வீர சூரா நாடு.
ஏய் ஏய்,
அப்படி இருந்தாலும் இந்த ஈரோடு பதினான்கு உலகத்தில்
ஆமாங்க.
ஆமாங்க.
லோகத்திலும்
ஏன்னா வெள்ளவா பல்லவா யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
திக்விஜயம்.
ஆ.